அன்னைக்கு ஒரு வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு. பூரா ஓடுறான், ஒருத்தன் பிறவு தூக்கிட்டு ஓடுறான், ஒருத்தன் கட்டில தூக்கிட்டு ஓடுறான், இங்கிட்டு ஒருத்தன் அண்டாவை தூக்கிட்டு ஓடுறான். இதில் ஒரு உரல் கிடந்துச்சு, யாரும் தூக்கம் இல்லை. ஒரு எல்கேஜி போய் குடு ஓடி அந்த உரல் தூக்கிட்டு ஓடிட்டான். எப்படா இதெல்லாம் என் ஸ்கூல் பேக்கை விட சின்னதாக தானே இருக்குது அப்படின்னு இருக்கான். இதில் என்ன பெரிய விஷயம்னா, ஆட்டோவில் காலையில் போவாங்க ஸ்கூலுக்கு. ஆட்டோவில் நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார முடியும். 16 பேர் உட்காந்து போவாங்க சின்ன பிள்ளைகளாக. பேக்கூரா உள்ள இருக்கு, இவங்க ஒரு வெளியே பிதுங்கி வலிஞ்சு ஒருத்தன் ஆறனை பிடிப்பான், ஒருத்தன் ஸ்டேரிங்கு, ஒருத்தன் கிளர்ச்சி, ஆக மொத்தம் டிரைவர் வெளியே உட்காந்துருப்பான். இவங்களே ஓட்டி போகிறது. கல்லூரி மாணவிகள் அது பெரிய விஷயம். ஏன்னா கல்லூரியில் பண்ணுற கலாட்டா வித்தியாசமாக இருக்கும். அவங்க எப்படி கேட்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி. வாத்தியார்ட்ட ஒருத்தன் நாளைக்கு எக்ஸாம் தொடங்குது, ஏதாவது டவுட் இருக்கா சார்? டவுட்னா அதுலேயே வாடா உனக்கு டவுட்டு. டவுட்னா ஐஎம்னு அர்த்தம்ப்பா, ஐஎம்னா. அப்புறம் சொல்லியிருக்கேன் நாளைக்கு பரீட்சை தொடங்குது, ஏதாவது கேளுங்க சார். ஒருத்தன் எந்திரிச்சு, பரீட்சைக்கு எது சார் வரும்? என்னை பார்க்கல கேனப்ப என்ன தெரியுதா? பரீட்சைக்கு எது எது வரும்னு ஏன்ட்டே கேட்குறியாடா, அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? பக்கத்தில் இருந்து விடுங்க சார், முட்டாத்தனமாக கேட்டேன், நீங்கள் எது வராதுன்னு மட்டும் சொல்லுங்கள் சார். ரெண்டும் ஒன்று தான் போட்டு வாங்குறதுல. அது ஒரு மெடிக்கல் காலேஜு. மெடிக்கல் காலேஜில் ஒரு அனாட்டமின்னு சொல்லுவாங்க, உறுப்புகளை வச்சு காட்டி காட்டி பாடம் நடத்துறது. அது வந்து பூரா சென்ஸாக இருக்காங்க, ஆம்பளை பையலாக இருக்காங்க. சொல்லிக் கொடுக்குறார் பேராசிரியர், இதான் பெண்ணுடைய உறுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பாக காட்டிட்டு பெண்ணுடைய கர்ப்பப்பையை காமிச்சு சொன்னார். இது என்னது அப்படின்ட்டார். அப்புறம் பசங்க பசங்க முழிச்சாங்க, தெரியல நான் ஒரு குழு வேணுமா கொடுக்குறேன் அப்படின்னு. இது உறுப்பு வந்து உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை, சொல்லு மூளை சார் அப்படின்ட்டுருக்கான். ஏ அது என்ன அவருக்கு இல்லைன்னா ஒன்று, அவருக்கு உனக்கு இல்லாட்டி கூட பரவாயில்ல, அவருக்கும் எல்லாம் போயிடும். அப்படியே எந்த நேரத்தில் எப்படி கவு கண்ட்ரோல் பையன்கிட்ட கற்றுக்கிற முடியும். அன்றைக்கி ஒரு 8 வயசு பையன் தான், 8 வயசு பையன் சினிமா தேட்டருக்கு போயிருக்கான். அடல்ட் ஒன்லி ஏ படத்துக்கு. அவர் சொன்னார் தேட்டருக்கார், பையங்க உங்களாம் அலோவ் பண்ணுறதில்லப்பா, 8 வயசு தான் உனக்கு ஆகுது, அது வந்து அடல்ட் ஒன்லி அப்படின்னு. நான் பார்க்குறக்கா வரல, என் தம்பி உள்ளே பார்த்துக்கிட்டே அவனை கூட்டு போகிறக்கா வந்தேன் அப்படின்னு இருக்கான். சும்மா இவனவே அடித்து வேட்டி இருக்கான், அவன் தம்பி அது பண்ண வந்திருக்கான். தமிழ் இது நடக்குது. அவர் சொல்கிறார், ஏன் பொண்ணு உனக்கு தமிழ்நாட்டில் பொண்ணே இல்லையா, ஏன்டா வெளிநாட்டில் போய் பொண்ணு கல்யாணம் பண்ண? என்ன சொன்னீங்க? இந்தியா நம்ம நாடு, அங்கே இருக்கவெல்லாம் நம்ம சகோதரிகள் சகோதரர், நீங்கள் சகோதரியில் போய் கல்யாணம் பண்ணுவாங்க, அதே வெளிநாட்டுக்கே போயிட்டே. ஒரு உதாரணத்துக்கு ஒரு வரி சொல்ல விட என்ன அப்புறம் என்னத்தை செய்யறது? பையன் போய் வார்த்தை அவங்க அப்பாட்ட சொல்லியிருக்கான், அப்பா இன்னைக்கு ஸ்கூலில் சப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க. ஆ, நான் சின்ன பிள்ளையா இருக்கல அதான் கேட்டாங்க, என்ன அவங்க கண்டுபிடிக்கவே இல்லையா, அதை ஏன்டா அதான்டா கேட்டாங்க அப்படின்னு. ஏன்னா தொலைஞ்சு போச்சு போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வாத்தியார் சொல்லிக்கிட்டு இருக்கார், உலகம் போகிற சரியில்லப்பா, அரசியல் சரியில்லை, ஆன்மீகம் சரியில்லை, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஆ அதனால் உலகம் அழிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் எந்திரிச்சு, சார் அன்னைக்கு லீவா சார் அப்படின்ருக்கான். என்ன உலகம் அழிஞ்சா அப்புறம் இருந்தாங்க, என்ன படித்தாலும் வேலை கிடைக்கலங்க ஆகிப்போச்சு. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் அன்னைக்கு ஒரு ஆள் சொல்லியிருக்கார், வயசு என்னங்க அப்படின்னு. 65. ஏ இதில் 25ன்னு போட்டிருக்கு, நான் 25 இருக்கும்போது வந்து பதிஞ்சேன், இன்ன வரைக்கும் ரெனியூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கலையா, பேசாம உடனே முத முத கோயிலுக்கு கூப்பிட்டு போனார் அந்த பிள்ளைய. போகும்போது கோயில் பக்கத்தில் ஒன்று ஒரு முள் தச்சிருச்சு அந்த பிள்ளை காலில். உடனே சனியம் பிடிச்ச முள் எவன் இங்கே போட்டவன், அப்படின்னு சொல்லி அந்த முள்ளை பிடிக்கி விட்டு ஆமான்னு சொல்லி அப்படியே தொட்டு தொடி அப்படி அழகாக கூட்டு போனேன். 3 வருஷம் கழிச்சு அதே கோயிலுக்கு வரேன். வர்ற இடத்துல அவன் நிலைமைக்கு அதே இடத்துல முள் அந்த பிள்ளைக்கு தச்சிருச்சு. அப்போ சொல்கிறேன், சனியை முடிச்ச வேலையை ஒழுங்காக பார்த்து வர மாட்டாண்டி, முள் எடுக்க தெரியலையா? அதான் சனி பயிற்சின்றது. முதல்ல முள், அப்புறம் அதுக்கடுத்து மனைவி. சரளமாக நடக்கும். அப்புறம் அந்த அம்மா கொந்தளிச்சிச்சு. இங்கே பாருங்க, நீங்கள்லாம் என்ன மனுஷன், சூடு சொரணை எதுவுமே இல்லையா? கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு. எதிர்த்த வீட்டுக்காரனை பாருங்க, கார் வச்சிருக்கேன், பங்களா வச்சிருக்கேன், நிறுத்திரி, நான் சின்ன வீடு வச்சிருக்கேன், அவன் வச்சிருக்கானா? ஏதாச்சும் ஒன்று நாங்கள் வீட்டில் இருப்போம்டி, அதை போல் ஃபாலோ பண்ணு. அப்புறம் ஏதோ ஒரு தப்பு செஞ்சு ஒருத்தனை அரசன் முன்னுக்கு வந்து நிறுத்திட்டாங்க. அவர் சொன்னார், இவ்வளோ பெரிய கொடுமையான தண்டனை எனக்கு கொடுத்து ஆகணும், இவ்வளோ பெரிய தப்பு பண்ணதுக்கு, அதனால் இவன் தலையை துண்டாக்குங்க அப்படின்னா, ஐயா எனக்கு 4 பொண்டாட்டியா, நிறுத்துங்க நிறுத்துங்க, அவன் விடுதலை செய்யுங்க அப்படின்ட்டார். என்னங்க 4 பொண்டாட்டின்னு? அவன் தான் தண்டனை ஏற்கனவே கடவுள் கொடுத்துட்டார்ல, 4 ஒரு பொண்டாட்டிக்கே திண்டாட வேண்டியிருக்கேன், அது 4 பொண்டாட்டி வச்சு சனியை முடிச்சேன் எப்படியாச்சும் அனுபவிச்சு கிடக்கட்டும். சா புழைக்கிற நிலமையில புருஷன் கூப்பிட்டுருக்கார் ஒய்ஃபை, வாங்க, என்னங்க நான் பிழைப்பேன்றது அவ்வளோ உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் எனக்கு ஒரு உதவி செய்யணும், சொல்லுங்கள், இந்த நேரத்தில் என்னங்க உதவின்றீங்க? நீ கண்டிப்பாக எதிர்த்து விட்டு ஏகாம்பரத்தை தான் நீ கல்யாணம் பண்ணணும். ஏங்க அவன் உங்கள் பரம்பரை எதிரில்லை, அவனை பழி வாங்குறதுக்கு எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை. அப்போ எங்கிட்டு போய் எதை சொல்லி விடாம நாக்கு வந்து 32 பற்களையும் கூப்பிட்டுருக்கு, வாங்க உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது, எவ்வளோ வரை கடுமையான உணவையும் அரைச்சி சுவையை எனக்கு தரீங்க நான் சாப்பிட்றதுக்கு, ஆனால் உங்களுக்கு நான் ஒரு உதவியும் செஞ்சதில்லை, அதனால் ஏதாவது உதவி வேண்டாம் கேளுங்க அப்படின்னு நாக்கு 32 பற்கள்கிட்டையும் சொல்லியிருக்கு. அதுக்கு பற்கெல்லாம் சேர்ந்து நீ ஒன்றும் எங்களுக்கு உதவி செய்யணும்யா, உதத்திரம் செய்யாமல் இருந்தால் போதும், எவனு ரோட்டில் வரணும் அவன் போகிறேன் போகிறேன்னு வையாத, அவன் ஒன்னி விட்டுவிட்டு அடித்து பல்ல பூரா கழட்டி போயிட்டான்னு என்னையத்தை வாங்கிட்டு போறியா, தயவுசெய்து அந்த ஒன்றை மட்டும் செய்யாமல் இருந்தாலும் போதும்டா, அது எங்களுக்கு பெரியது மாதிரி. ஆக ஏகப்பட்ட விஷயங்கள். அதில் நம்ம சில நேரங்களை தப்பாக பண்ணுறதான் சில நேரம் நகைச்சுவையாக முடியும். நீதிபதி கேட்டிருக்காரு, ஏன்டா முருகன் தலையிலேருந்து கிரீடத்தை திருடினேன், நான் பெரியவனாக வந்ததும் முருகனுக்கு மொட்டை ஒரு வேண்டியிருந்தேன், அது இவ்வளோ வேகமாக செய்கிறதுக்கு தான் என்னுடைய ஆசைப்பட்டிருந்தேன் அப்படின்னு. அவள் ஒரு பக்கம் அப்படி அப்படி புது புது விஷயங்களை புதுசான செய்திகளை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு யார்கிட்ட இருந்து கற்றுக்கிறோம்னு முக்கியம் இல்லை. கழுதையை விட்டு உதை தான் கொடுக்கும், அது ஒரு நல்ல கதையும் கொடுக்குது. எப்படின்னு பாருங்களேன், கழுதை வந்து காலையில் போகும்போது அழுக்கு துணியோடு போகும், போகும்போதும் பெருமை அடைகிறது இல்லை, சிறுமை அடை, ஐயோ அழுக்கு துணியை கட்டி விட்டாங்களேன்னு சொல்லி சங்கடப்படுறதில்ல. அதே போல் சாயந்தரம் ஆற்றுலேருந்து வரும்போது வெண்மையான துணிகளை சுமந்து வரும், அப்போ சந்தோஷப்படுறதும் கிடையாது. அப்போ இதில் என்ன இருந்துக்கணும்னா, துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக கழுதை மாதிரி நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் ஒரு தாய் வைத்து குழந்தைகள் சொல்லுவாங்க, இது ரெண்டும் தொடர்ச்சியாக தவிர பிரிக்க முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை எவ்வளவு சூழ்நிலை ஏற்படும் போது அதை சமமாக எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கை சொர்க்கமாகும், வாழ்க்கை போராட்டம் இல்லாமல் வசந்தமாகுவதற்கு இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு கொஞ்சமாவது உறுதுணையாக இருக்கும்.